இந்த Shinchan prediction அப்படின்றது ஒவ்வொரு வருஷமுமே என்ன நடக்கும் அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ணி இந்த கார்ட்டூனில் பல வருஷத்துக்கு முன்னாடியே உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி 2024 என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் அதில் நிறைய விஷயங்கள் அப்படின்றது நடந்துருந்துச்சு. அண்ட் 2025 என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயுமே நிறைய விஷயங்கள் அப்படின்றது நடந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி 2026 எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு இந்த கார்ட்டூனில் ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டிருக்கோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி Shinchan கார்ட்டூனில் ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டு 2026 நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய 9 இன்சிடென்ட்ஸை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றதால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெடிக்ஷனில் நம்பர் 1ல இருக்கிறது டெக் எம்பையர் கொலாப்ஸ். அதாவது இந்த கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் இந்த மாதிரியான பெரிய கம்பெனிஸ் எல்லாமே அவங்களோட கம்பெனி மார்க்கெட் ஷேர்ஸ் எல்லாமே கம்மியாகி கொலாப்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் அப்படின்றது இருக்கு. ஏன்னா இப்போ நிறைய கம்பெனிஸ்ல மாறி மாறி பிரச்சனை அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. கூகுளில் ட்ரஸ்ட் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. நீங்க அமேசான்ல பெரிய ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. அண்ட் அதே நேரத்தில் மெட்டாவில் நிறைய விஷயங்கள் அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிஸ் பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதால மேபி இது 2026 நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அண்ட் ரெண்டாவதாக இருக்கிறது ஏஐ டேக் ஓவர். இது இப்போ ஆல்மோஸ்ட் நடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் எந்த ஃபீல்டை எடுத்துக்கிட்டாலுமே இந்த ஏஐ தான் முக்கியமான இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக இது 2026 இன்னுமே பெருசாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார்ட்டூன்ல எந்த அளவுக்கு காமிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த ஏஐ இந்த மொத்த உலகத்தையுமே கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு மாறிடும் அப்படின்ற மாதிரி காட்டப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இது நடக்கிறதுக்கு 101% அளவுக்கு சான்ஸ் இருக்கு. அண்ட் மூணாவதாக ப்ரெடிக்ட் பண்ணிருக்கக்கூடிய விஷயம் சிந்தட்டிக் ஃபுட்ஸ். அதாவது நேச்சுரலாக இல்லாத ஃபுட்ஸை இந்த உலகம் உருவாக்க ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ போகிற போக்க பார்க்கும்போது உலக அளவில் ஃப்ளூட் அப்படின்றது அதிகமாக இருக்குது. நிறைய இடங்கள் எரிமலை வெடிச்சுக்கிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல இந்த நில அதிர்வு அப்படின்றது ஏற்பட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா நாடுகளுமே இந்த இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறதால அங்கே ஃபுட் அப்படின்றது நேச்சுரலாக விளையிறதுக்கான சான்சஸ் கம்மியாகிக்கிட்டே இருக்கு. ஸோ இதனால இந்த உலகம் ஒரு 2026க்கு அப்புறமா நேச்சுரல் ஃபுட்ஸ் இல்லாமல் செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஃபுட்ஸை அதிகமாக உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரிசியை செயற்கையாக உருவாக்குறா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த உலகத்தில் எல்லா ஃபுட்ஸையுமே உருவாக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நாலாவதாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் குளோபல் எக்கனாமிக் டவுன். அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிற வேலை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கம்பெனி அண்ட் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே ரொம்ப ஏழ்மையான நாடாக மாறிடும் அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக போகிற போக்க பார்க்கும்போது எல்லா நாடுமே இந்த இடத்துக்கு தான் போயிடும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லா நாட்டிலுமே இயற்கை அனர்த்தங்கள் அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. அண்ட் அதே நேரத்தில் உள்நாடுகள்லேயே பல பிரச்சனைகள் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. எக்கனாமிக் ரீதியாக பெரிய ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே பார்க்கும்போது மேபி இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் 2026 இல்லை அப்படின்னாலுமே ஒரு 2040 2050 இது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அஞ்சாவதாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் கிளைமேட் சேஞ்ச். இப்போ இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் இது ட்ரூவாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த கார்ட்டூன்ல பல நாடுகள் அவங்களோட கிளைமேட் சேஞ்சால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க, அந்த நாட்டோட எக்கானமி அதிகமாக வீழ்ச்சி அடையும் அப்படின்ற மாதிரி இதில் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எபிசோடுமே இருக்கு. ஸோ அது லிட்ரலாக இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல நாடுகளில் இப்போ இயற்கை அனர்த்தங்கள் அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு.
ஒவ்வொரு நாட்டிலையுமே வெள்ளப்பெருக்கு அப்படின்றது இருக்குது, நிலநடுக்கம் அப்படின்றது இருக்குது, அண்ட் எரிமலைகள் அதிகமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு, அண்ட் நிறைய நாடுகளில் சுனாமி எச்சரிக்கையுமே விடுத்துருக்காங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது மேபி இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் 101% அப்படின்றது இருக்குது. அண்ட் ஆறாவதாக ப்ரெடிக்ட் பண்ணிருக்கக்கூடிய விஷயம் ஸ்பேஸ் டிசப்பியரிங். அதாவது ஸ்பேஸில் ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. மேபி இது நடக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இதே மாதிரி இந்த சப்மர்சபிள் ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே ஒரு கார்ட்டூனில் ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டிருந்துச்சு. ஸோ அதே மாதிரி லாஸ்ட் இயரில் அந்த ஆக்சிடென்ட் அப்படின்றது நடந்துச்சு. ஸோ எக்ஸாக்டாக அதே விஷயம் 2026 ஸ்பேஸில் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை இந்த கார்ட்டூன்லையுமே தெளிவாக காமிச்சிருக்காங்க. மேபி இந்த ஸ்பேஸ் எக்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் 2026 டூரிஸ்ட்டை ஸ்பேஸுக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி அதனால் ஒரு ப்ராப்ளம் அப்படின்றது வரலாம். இது ஒரு ட்ரூவான விஷயமா கூட மாறலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. அண்ட் ஏழாவதாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் டெமோக்ரஸிக் சட்டவுன். அதாவது இந்த உலகமே டெமோக்ரஸிக் ரீதியாக ரொம்ப சடவுனாக மாறும் அப்படின்ற மாதிரியும், இந்த எலெக்ஷன், அங்கே இருக்கக்கூடிய போர்கள், அங்கே இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு அப்படின்றது ரொம்ப வல்கராக மாறும் அப்படின்ற மாதிரியும், ஒரு நீட் இல்லாத ஒரு ப்ராப்பரான எலெக்ஷன் இல்லாமல் ஒரு அடிபாடு நிறைஞ்ச ஒரு நாடாக மாறும் அப்படின்ற மாதிரியும் ஒரு பெரிய விஷயத்தை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே மேபி 2026 இல்லை அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட 2030 காலகட்டத்தில் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அண்ட் எட்டாவதாக பார்க்க போகிறது இந்த லிஸ்ட்லேயே ரொம்ப கிரேசியான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது இதுதான். எனக்கே இதை பார்க்கும்போது உண்மையிலேயே இது நடந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது நம்ம டைமை மேனிப்புலேட் பண்ண முடியும், அதாவது டைமை ஏமாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ராபப்ளி இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் 2026 இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேபி ஒரு 2030, 2040, ஏன் 2060 கூட இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் 2026 இது நடக்குமா அப்படின்றது சம்திங் ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த டைமை நம்ம ஏமாற்றி நம்ம பழைய காலத்துக்கு போக முடியும். லிட்ரலாக ஒரு டைம் ட்ராவல் இதில் நடக்கும் அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அண்ட் லாஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு ப்ரொடக்ஷன் தான் இந்த வேர்ல்டு வார் 3 அப்படின்றது. இந்த வேர்ல்டு வார் 3 அப்படின்றது லிட்ரலாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு கார்ட்டூனில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 2026 இந்த உக்ரைன் ரஷ்யாவாக இருக்கட்டும், யூஎஸ்ஏ சீனாவாக இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தானாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நாடுகள் தங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறதால இந்த மாதிரி வேர்ல்டு வார் அப்படின்றது உருவாகும் அப்படின்ற மாதிரியும், ரெண்டு பகுதிகளாக அந்த நாடுகள் எல்லாமே பிரிஞ்சு தங்களுக்குள்ளேயே சண்டை பிடிச்சிக்குவாங்க அப்படின்ற மாதிரியும் இந்த கார்ட்டூனில் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. பட் இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் ஹியூமன்ஸ் கம்ப்ளீட்டாக டிசப்பியர் ஆயிடுவாங்க, டோட்டலாக இறந்துவே போயிடுவாங்க. மேபி இது நடக்குமா இருந்துச்சு அப்படின்னா 2026 தான் மனித குலத்தோட மிகப்பெரிய அழிவு அப்படின்றதுல மாற்றம் இல்லை. ஸோ இந்த 9 விஷயங்களுமே இந்த கார்ட்டூன்ல ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஓரளவுக்கு பாசிபிளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது? இந்த 9 விஷயங்களை எது நடந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.